ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உதிரி உதிரியாக மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு கிலோ மட்டனை சீரகத்தூள், மஞ்சத்தூள், ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு அரிசி எவ்வளோக்கு ஆட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து டபுள் மடங்காக தண்ணி ஆட் பண்ணி ஆறு விசில் வச்சு இறக்கி வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் ஃபைவ் டு சிக்ஸ் ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து ஹீ ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணி ம பட்டையை வந்து கடையில் பத்து ரூபா கறி மசாலா பட்டுன்னு கேட்டோம்னா எல்லாமே மிக்சடாக கொடுத்துருப்பாங்க. அதை ஆட் பண்ணால் ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் தனித்தனியாக ஆட் பண்ணணும்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, கடற்பாசி ஆட் பண்ணிக்கோங்க. ஆறு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா மசிய வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிங்கன்னா அது அடி பிடிக்காது. அது நல்லா வ பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு வந்து புதினா, இது எல்லாத்தையுமே ஒரு ஒரு சேம் டைமில் ஆட் பண்ணணும். இது எல்லாமே சேம் டைமில் ஆட் பண்ணி நல்லா வதங்கணும். இது கூடவே சேர்த்து தயிரையும் ஆட் பண்ணிடுங்க. ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் சேம் டைமில் சேர்த்துட்டு நல்லா வதங்குங்க. இந்த மாதிரி மசிய வதங்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வதங்கினதுக்கப்புறம் பிரியாணி மசாலா, கரம் மசாலா, காஷ்மீர் சில்லி பவுடர் இந்த மூணு மட்டும்தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நாலு ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா, ரெண்டு ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு spoon Kashmir chilli powder add பண்ணிக்கோங்க. அது நல்லா எண்ணெய் பி பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் மட்டனை வந்து இந்த தனியாக அந்த கறியை மட்டும் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கறியோடு சேர்த்து அந்த சாறை ஆட் பண்ணோம்னா நமக்கு மெஷர்மெண்ட் வராது. இது தனியாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கப் அரிசி ஆட் பண்ணோம்னா ரெண்டு கப்பு வந்து நம்ம அந்த தண்ணி ஆட் பண்ணுவோம். நம்ம அந்த தண்ணிக்கு பதிலாக சாறு வந்து சேர்க்குறோம் ரெண்டு கப்பு. மெஷர்மெண்ட் கேஜில் சொல்லணும்னா ஒரு கிலோ கறிக்கு முக்கால் கிலோ அரிசி சேர்த்துருக்கேன் நான். இந்த முக்கால் கிலோ அரிசியை ஒரு கப்பில் மெஷர்மெண்ட்டுக்காக எடுத்துகிட்டு அந்த தண்ணியை வந்து டபுள் மடங்காக ஆட் பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி தண்ணி நல்லா அப்படியே வற்றணும். ஸ்லிம்மில் தான் இதெல்லாம் பண்ணணும். உப்பு வந்து நம்ம சேர்க்கும்போது அந்த தண்ணியாக இருக்கும் போதே ஆட் பண்ணணும். அது எப்படின்னா கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும். அரிசி போட்டதுக்கப்புறம் அது ஈக்குவல் ஆயிரும். இந்த மாதிரி தனியாக தண்ணி சுடு தண்ணி கொதிக்க வச்சுட்டு வாழை இலையை வச்சு மேலே ஒரு தட்டு வச்சுட்டு அந்த சுடு தண்ணி கொதிக்க வச்சதை மேலே தூக்கி வச்சுருங்க. கீழே வந்து தோசைக்கல் வச்சுருங்க. இது எல் இது எல்லாமே நம்ம தம் போடும்போது கீழே ஸ்லிம்மில் இருக்கணும். தோசை சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. இது ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு கால் மணி நேரம் வச்சுருங்க. நம்ம வந்து இந்த தோசைக்கல் சூடாகிறதுமே ஒரு எப்படியும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட வந்து சூடாயிரும். அது வந்து அந்த டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். அதிலே நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் தம்மில் வந்து ஒரு டென் மினிட்ஸ் இருந்தால் போதும். டென் மினிட்ஸ் இல்லைன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸு. அதுக்கப்புறம் நல்லா அப்படியே உதிரி உதிரியாக வெந்துடும்.
பாருங்கள் நீங்களே எவ்வளோ ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள் பிரியாணியை. இதை கிண்டும் போது நம்ம ஸ்டெண்டில் வச்சு கிண்டக்கூடாது. ஓரமாக ஃபஸ்ட்டு அப்படியே அழகாக அப்படி கிண்டி எடுத்துகிட்டு வாங்க. ஓரத்துலேயே அப்படியே சுற்றணும். சுற்றி அப்படியே எடுத்து போடணும். இல்லைன்னா அப்படியே ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆயிரும். ஓரமாகவே அப்படியே எடுங்க. அப்படியே ஓரமாக அப்படியே அப்படியே கிண்டி கிண்டிகிட்டே வாங்க. அப்படியே பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா அப்படியே உதிரியாக வந்திருக்குன்ட்டு. செம்மையாக இருந்துச்சு பிரியாணி. எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க எங்கள் வீட்டில். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் லீவ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.